51வது இலக்கத்தில் துஆ உல் மரீத் அல்லதி யஇஸ மின் ஹயாத்திஹி, நான் இப்பொழுது மரணிக்கப் போகிறேன் என்பது உறுதியான வாழ்வில் முழுமையாக நம்பிக்கை இழந்த ஒரு நோயாளி ஓதக்கூடிய துஆ. வாழ்வில் நம்பிக்கை இழந்தனா என்ன தெரியுமா? எல்லாருக்கும் ஒரு கொஞ்சம் காய்ச்சல் வந்தாலே வாழ்வுக்கே நம்பிக்கைலாம் போயிடும். அதல்ல, சரியா? இது வந்து என்ன, கடைசி நம்மளுக்கு விளங்குது சக்கராத், நம்ம மௌத்தாக போறோம்னு அஜல் விளங்குற நேரம் ஒன்று இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் ஓத வேண்டிய ஒரு சக்கராத்துல சக்கராத்துக்குள்ள போகல, சக்கராத்தை நம்ம போறோம் அப்படின்றது விளங்கும். அந்த நேரத்தில் ஓத வேண்டிய துஆ அல்லாஹும்ம இக்ஃபிர்லி வர்ஹம்னி வஅல்ஹக்னி பிர்ரஃபீகில் அலா. அல்லாஹும்ம இக்ஃபிர்லி வர்ஹம்னி வஅல்ஹக்னி பிர்ரஃபீகில் அலா அப்படின்னா அல்லாஹ் தஆலா, யா அல்லாஹ் எனது பாவங்களை மன்னிப்பாயாக, எனக்கு கருணை காட்டுவாயாக, என்னை ரஃபீக் அல் அலா உயர்ந்த நண்பன் அப்படின்னு அர்த்தம். அல்லாஹ்வுக்கு சொல்ற ரஃபீக்குல் அலா, அவன் பக்கம் என்னது என்னை இணைத்து விடுவாயாக அப்படின்னு வரக்கூடிய செய்தி சஹீஹுல் புகாரியில் 4440வது இலக்கம், 4440வது இலக்கம். இது வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, அன்னஹா சமிஅத்தின் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் சொல்ல கேட்டார்கள் அல்ல, வ அஸ்கத் இலைஹி கப்ல அன் யமூத், காது கொடுத்து கேட்டார்கள் மரணிப்பதற்கு முன்னால். அப்படின்னா ரசூலுல்லாஹ் சத்தமிட்டெல்லாம் என்ன செய்யலாத சொல்லலை, விளங்குற அளவுக்கு சொல்லலை, என்ன சொல்றாங்கன்னு காதை கிட்ட கொண்டு போய் வச்சு என்ன செய்யறாங்க கேட்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் என்ன வார்த்தை சொல்றாங்க மரணிக்கிற நேரத்தில், அந்த நேரத்தில் சொன்னார்கள், வஹுவ முஸ்னிதுன் இலைய ظஹ்ரஹு, நபி அவர்கள் தன்னை முதுகை என் பக்கம் சாய்த்து வைத்துக் கொண்டு சொன்னார்கள், அல்லாஹும்ம இக்ஃபிர்லி வர்ஹம்னி வ அல்ஹிக்னி பிர்ரஃபீகில் அலா. இந்த வார்த்தையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கிற நேரத்தில் என்ன செய்தார்கள், சொன்னார்கள். எனவே இந்த மாதிரி கட்டத்தில் ஒருவருக்கு இந்த வார்த்தையை சொல்ல கிடைக்கும் என்றால் அது சிறந்தது என்கின்ற அடிப்படையில் என்ன செய்கிறார், இந்த செய்தியை பதிவு செய்திருக்கிறார்.